Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருந்தது இல்லையா? அதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருந்தது. அதை கிளியர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்து வந்தது. அதில் வந்து லிஸ்ட்டில் நேம் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. ஆமாங்க, இந்த வாட்டி நிறைய வந்து உங்களுக்கு தெரியும், ஈஸியாகவே இருந்தது எக்ஸாமு அப்படின்ட்டு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நல்லா வந்து மார்க் எடுக்கலாம், பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் வந்து எல்லாருமே கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். அதனால் காம்படிஷன் வந்து இந்த வாட்டி ஹெவியாக தான் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் வந்து கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 வேக்கன்சி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்குன்னு ஒதுக்கியிருப்பாங்க, ஒரு சிலது வந்து ஜென்ரல்னு ஒதுக்கியிருப்பாங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா இப்போது ப்ரியாரிட்டி வந்து இருக்கும். ஒரு சிலது ஹேண்டிகேப்புக்கு கொடுக்கலாம், விடோ கேட்டகரிக்கு கொடுக்கலாம், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி கேட்டகிரி வைஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க. பிஎஸ்டிஎம்க்கு கொடுக்கலாம், ஃபஸ்ட் கிராஜுவேட்டுக்கு, அந்த மாதிரி வந்து கேட்டகிரி வைஸ் வந்து பிரித்து இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதுலேயுமே வந்து பார்க்கணும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக் வைஸு, ஓகேவா? ஒரு சில பேர் கேட்குறீங்க, கட் ஆஃப் விட நான் அதிகமான மார்க் தான், ஆனால் எனக்கு வரல அப்படின்ட்டு. டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேரி ஆகும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறப்பவே தெரியும் உங்களோட கம்யூனிட்டிக்கு வேக்கன்சி இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அப்ளை பண்ணி அப்போவே வந்து நீங்கள் தெரிஞ்சுன்னு இருக்கலாம் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. தமிழ்நாடு ஃபுல்லாக 2000 வேக்கன்சி 3000 வேக்கன்சி இருந்தாலுமே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி, அதுக்கப்புறம் உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதில் ப்ரியாரிட்டி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இதன்படி தான் வந்து அவங்க பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதனால் வந்து ரொம்பவே லோ தான் வந்து கிடைக்கும் எல்லாருக்குமே. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, வேக்கன்சி இப்போது ஒரு டிஸ்ட்ரிக் நம்ம எடுத்துக்கணுன்னா அதில் உங்கள் கம்யூனிட்டிக்கு எதுவும் ப்ரியாரிட்டி தராமல் ஒரு 2-3 வேக்கன்சி, 4-5 வேக்கன்சி அவ்வளோதான் வந்து இருக்குமே. ஓகேவா? அதே மாதிரி மார்க் வைஸும் வந்து பிரிப்பாங்க. யார் டாப் மார்க்கில் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து போவோம் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அதனால் வந்து வராமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காம்படிஷன் அதிகம், அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டினும் உங்களுக்கு வந்து ஈஸியாக தானே இருந்தது. அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து அதிகமான்ட்டு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ஆமாங்க, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு இல்லையா? நிறைய பேர் வந்து நல்லாவே வந்து எக்ஸாம் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதனால் வந்து கட் ஆஃப் இந்த வாட்டி அதிகமாக தான் வந்து இருக்கும். 155 அதுக்கு மேலே அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. ஒரு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேரி ஆகுது. நான் ஜென்ரலாக வந்து சொல்கிறேன். ஓகேவா? உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன ஏதுன்னு கட் ஆஃப் டீட்டெயில்ஸுமே அவங்க கிளியராக கொடுத்துருக்காங்க, அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி செகண்ட் லிஸ்ட்டு வருமா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கேட்குறீங்க. செகண்ட் லிஸ்ட்டை பற்றி அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் எதுவும் வந்து வரல. மேபி வந்து இப்போ செலக்ட் ஆகிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் லிஸ்ட்டு மேபி வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
அதை வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க முடியும். கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு வாட்ச்மேன் ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து இன்னும் டேட்லாம் எதுவுமே வந்து சொல்லலை. மேபி இந்த இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு தான் அதுக்கான அப்டேட் வந்து விடுவாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். வந்தவுடனே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டு சேனல்லையும் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ எப்படி இருக்கும், இன்டர்வியூக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து செப்பரேட்டாக நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? ஏன்னா அது ஒரு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன், அதனால் நான் செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு ரிசல்ட்ஸ்லேருந்து வந்த
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நிறைய பேர் வந்து டவுட்டை கேட்டிருந்தீங்க. அதனால தான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். பார்க்கலாம், வந்த கண்டிப்பாக அப்டேட்ஸ் வந்தால் நம்ம சேனலில் கண்டிப்பாக உடனுக்குடனே அப்டேட் பண்ணுவோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.